அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், இன்று ஆடி மாதம் பிறக்கிறது. ஆடி மாதம் கேரளாவில் கர்க்கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில், அதாவது கர்க்கடக மாதத்தில் கேரளாவில் நடைபெறும் நாலம்பல தரிசனம் குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பர்களே, இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், தங்கள் கருத்துக்களை கமெண்ட்களாக பதிவிடவும், தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஃபார்வர்டு செய்யவும் மறக்க வேண்டாம். அன்பர்களே, ஆடி மாதம் சிறப்புகள் பல மிக்க மாதம். இந்த மாதத்தில் இடைவிடாமல் மழை பெய்து கொண்டே இருக்கும். கேரளாவில் காற்று வீசி அடித்துக் கொண்டே இருக்கும். வானில் மேகங்கள் சூழ்ந்து, கார்மேகங்கள் சூழ்ந்து ஒரு குழு குழு என்ற இதமான சூழ்நிலை காணப்படும். சிறப்புகள் பலமிக்க இந்த ஆடி மாதத்தை கேரளாவில் கர்க்கடக மாதம் என்று அழைக்கிறார்கள். மேலும் இது ராமாயண மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் வீடுகளில் பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து ராமாயணத்தை பாராயணம் செய்வது வழக்கம். இந்த மாதம் முழுவதும் ராமாயண பாராயணமானது வீடுகளில் நடைபெறும், ஆலயங்களில் நடைபெறும், பொது இடங்களிலும் நடைபெறும். அதே போல ராமாயண சொற்பொழிவுகளும் நடைபெறுவது வழக்கம். இதனால் இந்த மாதம் ராமாயண மாதம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல கர்க்கிடக மாதம், ஆடி மாதம் கேரளாவில் ஆயுர்வேத மாதமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. ஆயுர்வேத சிகிச்சைகளுக்கு உகந்த மாதமாக கர்க்கிடகம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் ஆயுர்வேதத்தில் தடவுகின்ற வர்ம சிகிச்சை போன்றவை நடைபெறும். அதே போல கர்க்கிடக கஞ்சி என்ற கஞ்சியும் இந்த மாதத்தில் மக்கள் குடிப்பார்கள். நவரை அரிசி, சிறுபயறு போன்ற தானியங்களை சேர்த்து அதில் பல வகையான மூலிகைகளை கலந்து தயாரிக்கப்படுகின்ற கர்க்கிடக கஞ்சியும் இந்த மாதத்தில் சிறப்பானது. மூதாதையருக்கு பாபுபலி தினத்தில் கர்க்கிடக மாதத்தில் வருகின்ற அமாவாசை நாளில் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வது வழக்கம். இப்படி இந்த ஆடி மாதம் சிறப்புகள் பல மிக்கது. இந்த சிறப்புகளுடன் சிறப்பாக இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. கேரளாவில் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்கனங்களுக்கு ஆலயம் இருக்கிறது. இந்த 4 ஆலயங்களையும் ஒரே நாளில் சென்று தரிசிப்பது நாலம்பல தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த சிறப்புகள் மிக்க தியாகமூர்த்திகளான ராம லக்ஷ்மண பரத சத்ருக்கனகளை ஒரே நாளில் தரிசித்து வருவது ஆடி மாதத்தில் சிறப்பானதாக கருதப்படுகிறது. திருப்பையார் ஸ்ரீராமர் கோயில், இரிஞ்ஞாலக்குடா கூடல் மாணிக்கம் கோயில், மூழிக்குளம் லக்ஷ்மணர் கோயில், பாயம்மல் சத்ருக்கனன் கோயில் ஆகிய 4 கோயில்களையும் ஒரே நாளில் அடுத்தடுத்து தரிசிப்பதுதான் நாலம்பல தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. திருப்பையார் ஸ்ரீராமர் கோயிலிலிருந்து நாலம்பல தரிசனத்தை பக்தர்கள் தொடங்குவார்கள். தென்னிந்தியாவில் மிகவும் பழைய ராமர் கோயில்களில் இதுவும் ஒன்று. இங்கு ராமன் சங்கு, சக்கரம், கதை போன்றவற்றுடன் காட்சியளிக்கிறார்.
இங்கு உபதேவதைகளாக கணபதி, தர்மசாஸ்தா, கோசாலை கிருஷ்ணன், தட்சிணாமூர்த்தி சந்நிதிகள் உள்ளது. அதேபோல் ஹனுமானுக்கும் இடம் உள்ளது. ஆடி மாதத்தில் இந்த கோயில் காலை 3:30 மணிக்கு திறக்கப்படும். பகல் 12:30க்கு அடைக்கப்படும். பின்னர் மாலை 4:30க்கு திறந்து இரவு 8:30க்கு அடைக்கப்படும். திருச்சூரிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் குருவாயூர் கொடுங்கல்லூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்த அற்புதமான ஆலயம் அமைந்துள்ளது. இங்கிருந்து பக்தர்கள் இரிஞ்ஞாலக்குடா கூடல் மாணிக்கம் கோயிலுக்கு செல்வார்கள். இங்கு பரதன் மூலவராக உள்ளார். சங்கமேஸ்வரன் என்றும் இங்கு இறைவன் அழைக்கப்படுகிறார். பகவான் நாராயணனின் சங்குதான் ராம அவதாரத்தில் பரதனாக அவதரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு இறைவன் வில், சங்கு, சக்கரம், அபயமுத்திரையுடன் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் உபதேவதைகள் இல்லை. கோயிலை வலம் வருவதுடன் இங்குள்ள தீர்த்த குளத்தையும் வலம் வருவது சிறப்பாகும். இந்த குளத்தில் மீன்களை தவிர வேறு எந்த உயிரினமும் வளர்வதில்லையாம். காயங்குளம் அரண்மனையிலிருந்து கொண்டு வந்த மாணிக்க கல்லை விக்கிரகத்தின் அருகில் வைத்த போது அது விக்கிரகத்துடன் சேர்ந்ததாகவும் அதனால் தான் இந்த ஆலயம் கூடல் மாணிக்கம் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இங்கு தீபாராதனை காண்பிக்கப்படுவதில்லை. சந்தனத்திரி கற்பூரம் பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த கோயில் ஆடி மாதத்தில் காலை 3 மணிக்கு திறந்து பகல் 1 மணிக்கு அடைக்கப்படும். மாலை 5 மணிக்கு திறந்து இரவு 8:20க்கு அடைக்கப்படும். கூட்டம் அதிகமான நாட்களில் வரிசையில் நிற்கும் எல்லா பக்தர்களும் வழிபடுவதற்கு வசதி செய்யப்படுவதுண்டு. திருப்பையார் கோயிலிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. மூன்றாவதாக பக்தர்கள் செல்வது மூழிக்குளம் லக்ஷ்மண பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தில் தெற்கு தரிசனத்தில் சிவனும் கணபதியும் உள்ளார்கள். ஆழ்வார்கள் பாடல் பெற்ற 108 வைணவ திருத்தலங்களில் இதுவும் ஒன்று என்று கூறப்படுகிறது. இங்கு சுவாமியின் பீடம் அருகே ஹனுமான் உள்ளார். ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனாக அவதரித்தார் என்பது நம்பிக்கை. இங்கு சிவன், கணபதி, ராமன், சீதை, சாஸ்தா, பகவதி, கோசாலை கண்ணன் ஆகிய உபதேவதைகளாக அருள்பாலிக்கிறார்கள். இங்கு ஆடி மாதம் காலை 5 மணிக்கு நடை திறந்து பகல் 1 மணிக்கு அடைக்கப்படும். பின்னர் மாலை 5 மணிக்கு திறந்து இரவு 8 மணிக்கு அடைக்கப்படும். கூடல் மாணிக்கம் பரதன் கோயிலிலிருந்து சேவூர் அரிப்பாலம் சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த கோயில். கடைசியாக பக்தர்கள் பாயம்மல் சத்ருகன சுவாமி கோயிலுக்கு செல்வார்கள். இந்த தரிசனத்துடன் நாலம்பல தரிசனம் நிறைவடையும்.
சத்ருகனன் சுதர்சன சக்கரத்தின் அவதாரம் என்பது நம்பிக்கை. மற்ற மூன்று கோயில்களிலும் கர்ப்பகிரகம் வட்டமாக இருக்கும். ஆனால் இங்கு சதுரமாக காட்சியளிக்கும். சத்ருகனனின் மனைவி ஸ்ருதகீர்த்திக்கும் இங்கு இடம் உள்ளது. விநாயகர் மட்டுமே இங்கு உபதேவதையாக அருள்பாலிக்கிறார். பாயம்மல் கோயில் ஆடி மாதம் காலை 5 மணிக்கு திறந்து பகல் 3 மணிக்கு அடைக்கப்படும். பின்னர் மாலை 4:30க்கு திறந்து இரவு 8 மணிக்கு அடைக்கப்படும். இரிங்காலக்குட லக்ஷ்மணர் கோயிலிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பாயம்மல் கோயில். திருப்பையார் மற்றும் பாயம்மல் கோயில்களில் ஆடி மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இதேபோல் எர்ணாகுளம், கோட்டயம், மலப்புரம் மாவட்டங்களிலும் நாலம்பல தரிசனத்துக்கான ஆலயங்கள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு பகுதிகளிலிருந்தும், கேரளாவின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும், வெளி மாவட்டங்களிலிருந்தும், வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வந்து இந்த நாலம்பல தரிசனம் மேற்கொள்வது வழக்கம்.
அன்பர்களே, நாலம்பல தரிசனம் குறித்து, ராம லட்சுமண பரத சத்ருகனர்களின் ஆலயம் குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம். வாய்ப்பிருப்பவர்கள் இந்த ஆடி மாதத்தில் நாமும் நாலம்பல தரிசனம் மேற்கொள்ளலாம். தொடர்வோம். ungal hireesh.